Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
கட்டாந்தரையில உட்கார்ந்து தான் நிறைய பொதுக்கூட்டங்களை நான் நடத்தியிருக்கிறேன். தரையில நின்றுதான் பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்கிறேன். காலில் செருப்பு போடாமே பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் நான் நடந்திருக்கிறேன் மதுரையில. அப்படி வந்து மக்களோடு மக்கள் நின்று பணியாற்றியவன் thirumavalavan. எனக்கு எல்லாம் ஒன்று என்று எண்ணுகிற போது எனக்கு பிளாஸ்டிக் சேரும் ஒன்றுதான், ராஜ சிம்மாசனமும் ஒன்றுதான். அதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன், இதையும் நான் குறையாக கருத மாட்டேன். எங்க பெரிய மேடை போட்டு 60க்கு 40 அளவுக்கு அகலமான மேடை போட்டு பெரிய ராஜ சிம்மாசனத்தை வந்து உட்கார வைத்து என்னை அதில் அமர வைத்தால் கூட எனக்கு மகிழ்ச்சி வரும். நான் வந்தவுடனே அப்படி ஏதாவது வித்தியாசமா ஒரு நாற்காலி இருந்தா கூட தூக்கூடாதுருவேன். எல்லாருக்கும் நாற்காலி என்ன போட்டுருக்கோ அதே போடும். என்னுடைய 45 வருஷமா இதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். 40 வருஷமா இதுதான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சின்ன டிஃபரெண்டா கூட ஒரு நாற்காலி இருந்தா எனக்கு பிடிக்காது மேடையில, அது அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட சொகுசு பேர் வழி அல்ல நாங்கள். இதே இடத்துல இந்த லாரி கூட கிடைக்கலன்னா எதையாவது ஒரு கட்டையை தூக்கி போட்டு மேலே ஏறி நின்று பேசிட்டு போயிருப்பேன். அப்படி இல்லைன்னா நான் பிரச்சார வண்டி வச்சிருக்கிறேன் நம்ம ஆபீஸ்ல இருந்து. ஆனா என்னன்னா அண்ணன் ஒரு ஆளை தான் ஏற்ற முடியும், நானும் அவரும் நின்று இருப்போம். அவன் காசிமுத்து மாணிக்க நிக்கலாம், என் பக்கத்துல 2 பேர் தான் நிக்க முடியும். மற்றவங்க எல்லாம் இறக்கி விட்டுட்டு நாங்க 2 பேரும் மேடையில் நின்று பேசிட்டு போயிருப்போம், மைக்க கொடுக்குன்னு. எத்தனை நெருக்கடிகளை தந்தாலும் அந்த நெருக்கடிகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டு. நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம். மதுரையில அண்ணா நிலையத்து முன்னால நான் நின்றுட்டு இருக்கேன் ராத்திரி 10 மணிக்கு. அப்ப எனக்கு ஒரு கவிதை எழுதணும்னு தோணுச்சு. ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்பெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தினா அதுக்கு ஒரு துண்டறிக்கை போடுவோம். அந்த துண்டறிக்கையே ஒரு கவிதை வடிவில் நான் எனக்கு தெரிந்த நடையில் எழுதுவேன். அப்ப ஒரு நிகழ்ச்சிக்காக நான் அப்படியே யோசிச்சுட்டே போறேன். இந்த மதுரைக்கு தெற்க இருக்கிற பூரா அருவாள் தான் வீரத்துக்கு அடையாளம் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு கவிதை எழுதணும்னு எனக்கு தோணுச்சு. அப்ப நான் எழுதின கவிதை 2 வரி தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம். வீரம்னா என்னடா, உனக்கு நெருக்கடி வந்தா கூட கொள்கையிலிருந்து மாறாமல் அந்த நெருக்கடிகளை எல்லாம் தாங்கிக் கொள்வதுதான் வீரம். நெருப்பு அலைக்குள் வீழ்ந்த போதும் அடிமை நெறி மீறி பாய்தல் தீரம்.
வீரம்னா என்ன, தீரம்னா என்ன? 10 பேர் பதுங்கி இருந்து ஒருத்தனை போய் திடீர்னு அமுக்கி முடிச்சு கழுத்து இருக்கிறது பேர் வீரம் கிடையாது. நோஞ்சான வெட்டிட்டு நான் பெரிய மாவீரன் போட்டுக்கிறது வீரம் கிடையாது. 100 பேர் ஒன்னா சேர்ந்து போய் ஜனம் தூங்கிட்டு இருக்கும் போது திருட்டுத்தனமா குடிசையை கொளுத்திட்டு வர்றது, குச்சி கொளுத்துறது வீரம் கிடையாது. கருப்பங்காட்டுக்குள்ள பதுங்கி இருந்து கல்லெடுத்து அடிக்கிறது பேர் வீரம் கிடையாது. வீரம்னா என்ன நெருக்கடி தந்தாலும் எதிர்த்து நிற்பதுதான் வீரம். அதிலும் கொள்கையில் சமரசம் ஆகாமல் இருப்பேன். நீ மயக்கு மொழிகளால் எங்களை வீழ்த்த நினைத்தாலும், பதவி ஆசை காட்டி எங்களை வீழ்த்த நினைத்தாலும், அச்சுறுத்தி எங்களை வீழ்த்த நினைத்தாலும், ஏற்றுக்கொண்ட கொள்கையிலிருந்து ஒரு அடி கூட, ஒரு அங்குலம் கூட பின்வாங்க மாட்டோம். ஒரு அங்குலம் கூட பின்வாங்க மாட்டோம். இந்த 25 ஆண்டு கால தேர்தல் அரசியலிலும் இதை நிரூபித்து காட்டியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இதை உறுதிப்படுத்தி காட்டியிருப்பார்கள் விடுதலை சிறுத்தைகள். தேர்தல் அரசியல்னா காம்ப்ரமைஸ் தான் அர்த்தம். தேர்தல் அரசியல்னா சமரசம். தேர்தல் அரசியல்னா கரப்ஷன் தான் அர்த்தம். தேர்தல் அரசியல்னா சந்தர்ப்பவாதத்திற்கு ஏற்ப நடந்து கொள்வதுதான் தேர்தல் அரசியல். ஆனா அதிலும் புதுமையை படைப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இந்தியாவிலேயே வேறுபட்டு நிற்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். எந்த சூழலிலும் சாதியவாத சக்திகளோடும் மதவாத சக்திகளோடும் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும், எவ்வளவு பின்னடைவை சந்திக்க நேர்ந்தாலும் அவர்களோடு தேர்தல் உறவை கூட வைத்துக் கொள்ள மாட்டோம். இதை டிக்ளேர் செய்யறதுக்கு கூட ஒரு கட்ஸ் வேணும், அதுக்கு ஒரு தில்லு வேணும், அதுக்கு ஒரு கெத்து வேணும். அது விடுதலை சிறுத்தைகளுக்கு தான் இந்திய அரசியலில் உண்டு. நாங்க டிக்ளேர் பண்றோம், சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் எந்த சூழலிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். வேண்டாம்னு நாங்க இருந்தாலும் இருப்போமே தவிர, பாஜகவோடு சமரசம் செய்து கொண்டு, சாதியவாத சக்திகளோடு சமரசம் செய்து கொண்டு 10 பேரை உள்ள அனுப்புறதுக்கு நான் கட்சியை நடத்த தேவையில்லை. அந்த அவசியம் எனக்கு கிடையாது. அப்படி ஒரு நிலைப்பாட்டை ஒருபோதும் thirumavalavan எடுக்க மாட்டான். சராசரி அரசியல்வாதிகளைப் போல சமரசம் செய்து கொள்ளுகிற சராசரி அரசியல்வாதிகளைப் போல எங்களை நீங்கள் எடை போட்டு பார்க்கிறீர்கள். அது ஒருபோதும் நடக்காது. நாங்கள் எந்த சமூகத்திற்கும் பகை அல்ல. சில கட்சிகள், சில அமைப்புகள். இந்து சமூகத்திற்கு நாங்கள் எதிரிகள் இல்லை. இந்து சமூகத்தை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுகிற பாஜக RSS நாங்கள் எதிர்க்கிறோம், விமர்சிக்கிறோம், அம்பலப்படுத்துகிறோம். பாஜகவை எதிர்ப்பதால் நாங்கள் இந்துக்களை எதிர்ப்பதாகாது. RSS நாங்கள் விமர்சிப்பதால் ஒட்டுமொத்த இந்துக்களையும் நாங்கள் விமர்சிப்பதாக பொருளாகாது. பாமகவை எதிர்ப்பதால் நாங்கள் வன்னியர் சமூகத்தை எதிர்ப்பதாகாது.
எங்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் சகோதரத்துவத்தோடு தான் வாழ்கிறோம், ரசிக்கிறோம். கோயம்பேட்டிலே வந்து பாருங்கள், எவ்வளவு தோழர்கள் வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் இங்கே ஒற்றுமையாக இருக்கிறார்கள். எல்லா சமூகங்களை சார்ந்தவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இது போன்ற நெருக்கடிகளை எல்லாம் கடந்துதான் வந்திருக்கிறது. காவல்துறையில் இருப்பவர்களும் சரி, அரசியல் களத்திலே இருப்பவர்களும் சரி, ஒருவேளை மறந்து போயிருந்தால் நாங்கள் நினைவூட்டுகிறோம். எத்தனை எத்தனையோ அடக்குமுறைகளை தாண்டி வந்திருக்கிறோம். அதையெல்லாம் விவரிக்க முடியாது, ஒரு நிகழ்விலே சொல்லிவிட முடியாது. காவல்துறை நெருக்கடி தருகிற போதெல்லாம் எங்களுக்கு திருநெல்வேலி அல்வா மாதிரி. அதை நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதே இல்லை. முஸ்லீமோட உட்கார்ந்து தொப்பி போட்டுட்டு கஞ்சி குடிக்கிறான்னு கோவப்படுறான். நீ என்னைக்காவது ஒரு நாள் சங்கர மடத்துக்கு வான்னு கூப்பிட்டுருக்கியா? கூப்பிட்டுருக்காங்க. எனக்கு எதிராக இருக்கிற கும்பலையெல்லாம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு காசு கொடுத்து thirumavalavan எதிர்த்து தானே யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுங்க. சில சங்கிகள் உங்களுக்கு தெரியும், இந்த சாதியிலே பிறந்த பிழைப்புவாத சங்கிகள், அவன்லாம் மாசம் காசு வாங்கிட்டு தான் பேசுறான். யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து 25 வருஷத்துக்கு முன்னால நான் வந்து தமிழ் பெயர் சூட்டுவதற்கான அறிவிப்பு செய்த காலத்திலிருந்து நடக்குது. தமிழ்நாட்டில இருந்து 32 அமைப்புகளை, தலித் அமைப்புகளை கூப்பிட்டு இந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பேசினார். யோ, உங்க thirumavalavan என்ன பண்றாரு தெரியுமா? இந்த ஜனங்களெல்லாம் ஏமாத்தி கிறிஸ்தவத்துல சேர்க்கிறார், இஸ்லாத்துல சேர்க்கிறார், அதனாலதான் அந்த பேரெல்லாம் மாத்துறார், இந்து பேரெல்லாம் மாத்துறார். அந்த ஆளை எப்படி விட்டு வச்சிருக்கிறீங்க? நீங்க போய் பேசுங்க, எதிராக பேசுங்க, இயக்கம் கட்டுங்க. ஒவ்வொருத்தன் கையிலேயே 50,000 1 லட்சம் பணம் கொடுத்தது சாட்சி இருக்கு. அதுக்கு போயிட்டு வந்த தம்பியை ஒருத்தர் வந்து சொன்னார், அந்த 32 பேர்ல நான் ஒரு ஆளுங்க, ஆனா நான் பணம் வாங்காம வந்துட்டேன். இந்தந்த பயெல்லாம் போனான், இந்தந்த பயெல்லாம் போனான், அவன்லாம் தான் இன்னைக்கு உங்களை திட்டிட்டு இருக்கிறான் என்று சொன்னான். 25 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமி செய்தார்னா, ராமசாமிங்கிற பெயரை தொல்காப்பியம் மாத்தி விட்டுட்டான், பாலசுப்ரமணியங்கிற பெயரை பாலசிங்கம்னு மாத்தி விட்டுட்டேன், பாக்கியங்கிற பெயரை பாவரசுன்னு மாத்தி விட்டுட்டேன். இந்த மாதிரி ஒரே நாள்ல 5000 பேர் புல்லாரெட்டி அவனில மாத்தணும், மதுரையில 5000 பேர் மாத்தணும். அதுக்கப்புறம் தினம் மாத்திக்கிட்டே இருந்தோம் லட்சக்கணக்கான பேர். என்னடா இந்து பெயர்களை பூரா இவன் மாத்துறான்னு அவருக்கு கோபம் வந்துருச்சு. நமக்கு எதிராக இன்னைய வரல அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் தான் நம்ம மதத்துக்கும் நம்முடைய கோட்பாட்டுக்கும் எதிராக இருக்கிறார்கள்.
நாங்க மதத்துக்கு எதிராக இல்லை, உங்கள் சதி அரசியலுக்கு எதிராக இருக்கிறோம், உங்கள் அரசியல் கோட்பாட்டுக்கு எதிராக இருக்கிறோம். நீங்கள் சாதி வாழ்கை என்று சொல்லுகிறீர்கள், நாங்கள் சாதி ஒழிகை என்று சொல்லுகிறோம். நீங்கள் கோல்வாக்கரின் பிள்ளைகள், நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள். நீங்கள் வீர சாவர்கரின் பிள்ளைகள், நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள். எப்படி ஒத்து போகும்? எப்படி ஒத்து போகும்? நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகளாகவும் பெரியாரின் பிள்ளைகளாகவும் இருப்பதால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை நாங்கள் உறுதியாக நீடிக்கிறோம். அதிமுக தோள் மீது ஏறி சவாரி செய்கிறது பாஜக. 2021 அதிமுகவோடு கூட்டணி வைத்துதான் இன்றைக்கு இவர்கள் இந்த அளவுக்கு ஆட்டம் போடுகிறார்கள். அவர்கள் வாங்கிய வாக்குகள் எல்லாம் அதிமுக வாக்குகள், அது பிஜேபி வாக்குகள் அல்ல. பிறகு வெளியேறி வந்தார்கள். 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை தனித்து சந்தித்தார்கள். இப்போது மறுபடியும் அதிமுக பிஜேபி கூட்டணி. நாம் யாருக்கும் அறிவுரை சொல்லவில்லை, ஆனால் அச்சத்தை சொல்லுகிறோம். அதிமுக என்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே வலுவாக இருந்தால்தான், திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளும் வலுவாக இருந்தால்தான் பாரதிய ஜனதா என்கிற RSS அரசியல் அணி இங்கே வேரூன்ற முடியாது என்பது கடந்த கால வரலாறு. ஜெயலலிதா அம்மா இருந்த போதும் கலைஞர் இருந்த போதும் அவர்களால் வாலாட்ட முடியவில்லை. இப்ப கலைஞரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. எப்படியாவது உள்ளே ஒரு இயக்கத்தின் தோளில் ஏறி அவங்க ஓட்டை வாங்கி அது எங்க ஓட்டுன்னு காட்டி நாங்க வளர்ந்துருவோம்னு கற்பனையா கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏன் இடம் கொடுக்க வேண்டும் அதிமுக? இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் இல்லாமலேயே 65 66 இடங்களில் வெற்றி பெற்றீர்களே, அதிமுக வலிமையோடு தானே இருக்கிறது. அதிமுகவுடைய வாக்காளர்கள் யாரும் சிதறவில்லையே. ஜெயலலிதா அம்மையார் இல்லை என்பதனால் அவர்கள் யாருக்காவது மாற்றி போட்டார்களா? அப்படி நம்பிக்கையோடு இரட்டை இலை சின்னத்திற்கு அவர்கள் வாக்களிக்கிற போது அந்த வாக்குகளை எல்லாம் நீங்கள் அள்ளிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தருகிறோம் என்று நீங்கள் ஏன் பிஜேபிக்கு சிவப்பு கம்பளம் இருக்கிறீர்கள்? அது வளர்ந்தால் யாருக்கு ஆபத்து? எந்த கொள்கைக்கு ஆபத்து? எந்த கோட்பாட்டுக்கு ஆபத்து? இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டாமா? இனி எந்த காலத்திலும் மோடியோடு பிஜேபியோடு உறவு வைத்துக் கொள்ளவே மாட்டோம் என்று சொன்னவர் தானே பிராமண சமூகத்தில் பிறந்த ஜெயலலிதா அம்மையாருடைய சபதம். ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்த பெண்மணி ஜெயலலிதா அம்மையாருக்கு பிஜேபி கூடாது என்கிற கருத்தில் உறுதிப்பாடு இருந்தது. மோடியா லேடியா மோதி பார்ப்போம் வா என்று சொன்னவர் தானே.
அவருடைய வழித்தோன்றல்களாக இருக்கிற நீங்கள் எப்படி மனசாட்சியை விட்டுவிட்டு பிஜேபியை தோளில் சுமக்க தயாராகிவிட்டீர்கள்? இது யாருக்கு லாபம்? உங்களுக்கு லாபம். அவர்களால் உங்களுக்கு ஒரு தொகுதியில் இருந்து ஒரு 1000 ஓட்டு வருமா? விரல் விட்டு சொல்ல முடியுமா? ஆதாரம் காட்ட முடியுமா? இரட்டை இலை சின்னத்திலே நிற்கக்கூடிய அதிமுக தொண்டனுக்கு பாரதிய ஜனதாவால் ஒரு சட்டமன்ற தொகுதியிலே எத்தனை வாக்குகள் வரும் என்று உங்களால் உறுதிப்படுத்த முடியுமா? ஆனால் பிஜேபி காரன் இருக்கிற தொகுதியில் அவன் வாங்க போகிற அத்தனை ஓட்டுகளும் இரட்டை இலைக்கு சொந்தமான ஓட்டுகள். அவன் 30 தொகுதிகளிலே போட்டியிடக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தந்தால் யாருக்கு லாபம், யாருக்கு நட்டம்? இதனால் அதிமுக மட்டுமா பாதிக்கப்படும்? தமிழ்நாடு பாதிக்கப்படுமா படாதா? தமிழ்நாட்டிலே ஒரு நச்சு அரசியல் பரவுமா பரவாதா? மத வெறியாட்டம் தலை தூக்குமா தூக்காதா? எண்ணி பாருங்கள். ஜெயலலிதா அம்மையார் இதையெல்லாம் அறியாமலா அப்படி பேசியிருப்பார்? வெறும் தேர்தல் அரசியல் அடிப்படையிலா அப்படி கருத்து சொல்லியிருப்பார்? தயவுகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அந்த கவலையிலிருந்து தான் நான் சொல்கிறேன். எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு வயது தகுதி எனக்கு இல்லை. அரசியல் தகுதியும் எனக்கு நீண்ட நெடிய அனுபவம் இருப்பதாக நான் நம்பவில்லை. அந்த பொருளில் நான் சொல்றேன், நீங்கள் செய்வது வரலாற்று பிழை. திமுகவை வீழ்த்துவதாக எண்ணிக்கொண்டு நீங்களே உங்களுக்கு குழி பறித்துக் கொள்கிறீர்கள் என்று நான் உரிமையோடு சுட்டிக்காட்டுகிறேன். அண்ணன் இங்க சொன்னார், காசிமுத்து மாணிக்கம் அவர்கள். நான் என்ன சொன்னேன்னா, நான் ஏன் திமுகவோட நிக்கிறேன்னு வெளிப்படையா சொல்றேன். அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னேன். சில அற்பர்கள், அரசியல் அறியாமையில் உழலும் அற்பர்கள், சங்கிகளின் எடுபிடிகள், சொம்பு தூக்கிகள், நான் ஏதோ வந்து வேற வழியே இல்லாம அங்க கிடக்கிறேன், முட்டு கொடுக்குறேன், தாங்கி பிடிக்கிறேன், 2 சீட்டுக்காக நிற்கிறேன் அப்படின்னு அவதூறு பரப்புகிறார்கள். அந்த கும்பலுக்கு நான் சொல்லவில்லை, என் தம்பிகளுக்கு சொல்லுகிறேன், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு சொல்லுகிறேன் என்றுதான் அதிலே விளக்கம் தந்தேன். என்ன சொன்னேன் என்றால், எனக்கு ஆப்ஷனா இல்லை, நிறைய ஆப்ஷன். அந்த ஆப்ஷன்லாம் நான் ஏன் ஓபன் பண்ணி வைக்கல, அதை ஏன் நான் ஹோல்டு பண்ணி வைக்கல? நான் நினைச்சா விஜய் கிட்ட ஹோல்டு பண்ணி வைக்கலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஹோல்டு பண்ணலாம். ஏன் பிஜேபி கிட்ட கூட நாளைக்கே போய் இல்லைங்க நாங்க 2 எம்பி உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா மோடி வேணாம்னு சொல்லிடுவாரா? அமித்ஷா வேணாம்னு சொல்லிடுவாரா? இவ்வளவு நாளா எங்களை விமர்சனம் பண்ணீங்க, எங்களை திட்டுனீங்க, கடுமையா பேசுனீங்க, அதனால உங்க 2 ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, 2 எம்பி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அமித்ஷாவும் மோடியை வேணாம்னு சொல்லுவாரா?
மிக உயர்ந்த ஒரு அதிகாரியை அழைத்து என்னை பேசினான். இன்னைக்கு சொல்றேன், அகில இந்திய அளவுல டெல்லியில மிக உயர்ந்த அதிகாரியை அழைத்து பேசினார். நான் கையெடுத்து கும்பிட்டு, ஐயா எங்களுக்கு எங்க ஏற்றுக்கிட்ட கொள்கைக்கு அதுக்கு உடன்பாடு இல்லை, மன்னிச்சுங்க. இல்ல உங்க ஜனங்களுக்கு ஏதாவது நீங்க பண்ணலாம் இல்லையா, பிரதமரை வந்து சந்திக்கலாம் இல்லையா, நிறைய ஸ்கீம் வாங்கி கொடுக்கலாம், எஸ்சி மக்களுக்குன்னு நிறைய ஸ்கீம் இருக்கு, அதையெல்லாம் செய்ய சொல்லுவோம். உங்களுடைய அன்புக்கு நன்றியா, நான் வரேன் சொல்லிட்டு. இது 100 விழுக்காடு நடந்தது. 100 விழுக்காடு சத்தியம் நடந்தது. கொஞ்சம் நான் மனம் மாறினா என் வாழ்க்கையே வேற தானே, இந்த கட்சியின் நிலையே வேறு தானே. இப்ப இந்த இடத்துல நீங்க அனுமதி கொடுக்காம உங்களால் தடுத்திருக்க முடியுமா? இங்க வராதுன்னு உங்களால் சொல்லியிருக்க முடியுமா? கடைசி நிமிஷம்ல லாரியில போட்டு கூட்டம் போட்டுக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? தட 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 தடன்னு ஓடி வந்து ஐயா வாங்க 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 வாங்க, எங்க வேணாலும் கூட்டம் போட்டுங்க, எப்படி வேணாலும் மேடை போட்டுங்க, அப்படித்தானே உங்களால சொல்ல முடியும்? கையில பவர் இருந்தா. இப்ப இதெல்லாம் தெரியாமல நாங்க இருக்கிறோம். இதெல்லாம் தெரிஞ்சும் இந்த கதவை எங்க வீட்டு கதவை சாத்துறோம், உங்க வீட்டு கதவை இல்ல. இந்த கதவை சாத்துறோம்னா என் வீட்டு பக்கம் யாரும் கூட நுழைஞ்சிடாதீங்கன்னு சாத்துற. இந்த பக்கம் கதவை சாத்துறேன், இவன் எவனும் இந்த பக்கம் நுழைஞ்சிடக்கூடாதுன்னு கதவை சாத்துற. இந்த பக்கம் இருக்கிற கதவை சாத்துற. ஒரு கதவை மட்டும் திறந்து வச்சிருந்தேன், பின்பக்க கதவு எதுவுமே திறந்து வைக்கல. நாங்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இதுல நான் உறுதியாக இருக்கிறோம். அந்த கூட்டணியை உருவாக்கியதில் திருமாவளவனுக்கும் பங்கு உண்டு. இப்ப நீங்க இலக்கடை செல்வராஜோட சேர்ந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு பிசினஸ் பண்றீங்க. அப்படி ஒரு பிசினஸ் பண்ணும்போது ஒரு பொது இடத்தை பிடிக்கிறீங்க, அது எல்லாருக்கும் பொது தானே? இலக்கடை செல்வராஜ் மட்டும் சொந்தம்னு விட்டுறீங்களா? அவர் மட்டும் போய் கடையில படுத்துக்கிட்டா அவர் மட்டும் கடையில வியாபாரம் பண்ணிட்டு விட்டுறீங்களா? அடுத்த நாளே பிடிச்சி நொக்கு நொக்கு நொக்கி அவரை, யோ என்னையா நாங்களும் போட்டுருவோம் நீங்களும் அவரை போட்டுருவீங்க அப்படின்னா இது இயல்பு தானே, ஹியூமன் நேச்சர் தானே, மனித இயல்பு தான். அரசியலில் கூட்டணியும் அப்படித்தான். கூட்டணினா 10 கட்சி அதுல பொருந்தும், 10 கட்சிக்கு அதுல உரிமை இருக்கிறது, 10 கட்சிக்கு அதுல அதிகாரம் இருக்கிறது. அந்த கூட்டணியை உருவாக்கியதில் என்னுடைய இசைவே ஒரு பங்களிப்பு தான். நான் அதில் ஒத்துக்கொள்கிறேன், உடன்படுகிறேன், இணைந்து கொள்கிறேன், நானும் உங்களோடு வருகிறேன், இணைந்து பயணிக்கிறேன் என்று நான் இசைவளிப்பதே ஒரு கான்ட்ரிபியூஷன் தான், அதுவே ஒரு பங்களிப்பு தான், அதுவே ஒரு பார்ட்னர்ஷிப் தான். நாங்க உருவாக்கின முற்போக்கு கூட்டணியை நான் எப்படி பலவீனப்படுத்த அனுமதிப்பேன்? இதுதான் என்னுடைய பார்வை.
இதுதான் என்னுடைய அரசியல், இதுதான் என்னுடைய நோக்கம். ஆனால் சிலர் வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்கள். இதையெல்லாம் இந்த மேடையில ஏன் விளக்கம் சொல்றேன்னா, நீங்க இந்த மாதிரி விமர்சனங்களை யாரும் பொருட்படுத்த வேண்டியதில்லை, பொருட்படுத்த தேவையில்லை. அவங்களுக்கெல்லாம் நீங்க எந்த விளக்கமும் சொல்ல தேவையில்லை. அதெல்லாம் நீங்க கண்டுக்கவே கூடாது, அதெல்லாம் பேசவே கூடாது. எவனாவது நம்ம பேரை சொன்னால் ஒரு வெளிச்சம் கிடைக்கும்னு நினைச்சு பேசுறான், பொழைச்சிட்டு போகணும், போடா பேரை சொல்லி பொழைச்சிக்கோ, ரைட், பேரை சொல்லி பொழைச்சிக்கோ, அவ்வளவுதான். எனது அருமை தோழர்களே, அரசியல் ரீதியாக நாம் எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் அந்த முடிவை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதில் வெறித்தனமாக வேலை செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம். இப்ப 2026ல நான் உங்களுக்கு மாற்றி சொல்றேன், 2026ல திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதை மாற்றி சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்பதை மாற்றி சொல்ல விரும்புகிறேன். 2026இல் சனாதன சக்திகள் எந்த சூழலிலும் வலிமை பெற்றுவிடக் கூடாது, அதை தடுத்தாக வேண்டும். பிஜேபியோடு சேருகிற யாராக இருந்தாலும் அவர்கள் வீழ்த்தப்படுவார்கள், வீழ்த்தி காட்டினார்கள், அதை சிறுத்தைகள் சாதித்தார்கள் என்று நாம் உறுதிப்படுத்த வேண்டும். அதுதான் நம்முடைய வேலை. ஊருக்கு போங்க, ஜனங்கள்கிட்ட சொல்லுங்க, அண்ணன் சொல்லியிருக்கிறார், நம்ம கட்சி இப்படி முடிவெடுத்திருக்கு, ஒரு ஓட்டு சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. போன தேர்தலில் பார்த்தோம், திமுக வேட்பாளர் ஒவ்வொருத்தரும் வந்து சொன்னாங்க, அண்ணன் நம்ம தெருக்கு வந்தாதான் அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா வந்து விழுது. மற்ற இடங்கள்ல போனா 100 ஓட்டுல நமக்கு 10 ஓட்டு, 7 ஓட்டு, 8 ஓட்டு வருது. விடுதலை சிறுத்தைகளின் முகாமுக்கு வந்தா 100ல 80, 90 கொத்து கொத்தா விழுகிறது. இதை வரலாற்றில் நாம் சாதித்து காட்டியிருக்கிறோம். 2026 தேர்தலில் தீர்மானிக்கும் சக்தி, அரசியல் முடிவுகளை தீர்மானிக்கும் சக்தி, அரசியல் திசை வழியை தீர்மானிக்கிற சக்தி, சனாதன சக்திகளை பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓட ஓட விரட்டி அடிக்கிற சக்தி விடுதலை சிறுத்தைகள் தான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு களம். அதற்கு இப்போதே நாம் தயாராவோம், தயாராவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.